Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா புது நாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ புது நாட்டில் ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடுவேங்க தாங்க. ரைட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தகுந்தான இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து Puthurnadu ரோட்வே தான். ஸோ அங்கே வந்துட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலாப்பழ மரம் எங்களுக்கு வந்து கண்ணில் பட்டுச்சு. ஸோ அந்த பலா மரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பலாப்பழங்க சும்மா வெடித்து போயிருக்கு, மரத்துலேயே பழுத்துருக்கு. சும்மாவே நம்ம கொய்யாக்காலாம் பார்த்தோன்னா சப்போட்டா பழம் பார்த்தோங்கன்னா நம்ம விட மாட்டோம். ஆனால் பலாப்பழம் மரத்துலேயே வெடித்து போய் பழுத்துருக்குன்னா விடுவோமா அப்படின்ற நேரத்தில் அப்படியே நம்ம அந்த மரத்துடைய ஓனருக்கு நம்ம காசை கொடுத்துட்டு, ப்ரோ நீங்களாம் அறுத்து கொடுக்காதீங்க, நாங்களே அறுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மரத்து மேலே ஏறி அந்த பழத்தை அறுத்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அவங்க அறுத்து கொடுத்து நாம் அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றத விட நாமளே மரத்தில் போய் ஏறி அறுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட அறுத்து அப்படி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றது அது ஒரு தனி ஒரு அனுபவம் தான். ஸோ அப்படி தான் நானும் அதை ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ மரத்து மேலே நாமளே ஏறி அதை அறுத்து எடுக்கணும். அந்த அறுத்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதோடைய வாசனைப்பா வேறு லெவலுங்க. என்னென்னா அதை அறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெடிச்சிருக்கிற வெடிச்சிருக்கிற இடத்த வந்து பார்க்கும்போது செம்ம ஸ்மெல்லாக இருந்துச்சு. மரத்துலேயே பழுத்த பழம். ஸோ அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் புதூர் நாட்டுடைய ஐ ரோட்வேஸில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணோம். ஸோ ரைடில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், ரொம்ப தூரம் ட்ரை பண்ணோம். ஸோ ஒரு வாட்டர் ஃபால், ஐ மீன் வாட்டர் ஃபால்னு சொல்ல முடியாது, ஒரு ரிவர் மாதிரி சொல்லலாம். ஸோ சின்ன ஒரு நீர் ஓடை. ஸோ அந்த இடத்துல வந்து நாங்கள் உக்காந்து ஸோ அந்த பழத்தை அங்கேயே அறுத்து சாப்பிட்லாம். என்ன தான் நம்ம பல காலமாக வீட்டில் போய் சாப்பிட்றது அது வழக்கம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல பழத்தை நாமளே அறுத்து அங்கே ஒரு இடத்துல உக்காந்து தண்ணி போகிற சவுண்டில் அப்புறம் ஒரு காட்டு பகுதி ந நடுவில் உக்காந்துட்டு அந்த வா பலாப்பழத்தை சாப்பிட்ற சுகமே வேறு தானே, அதை அனுபவிச்சே ஆகணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு மாதிரி ஒரு இடத்த வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி உக்காந்து ஸோ நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு கையில் வந்து ஒரு சேஃப்டி மெஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து கத்தி எடுத்துகிட்டு வந்து நாங்களே அறுத்து ஸோ அந்த பழத்தை அப்படியே ஸ்மெல் பண்ணி அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களே அதை வந்து அப்போயே வந்து அங்கேயே அறுத்து, அதுவும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நீர் ஓடை சின்னதான், மிக பெருசெல்லாம் இல்லை, சின்னதான். பட் அந்த சவுண்டு வேறு லெவலு. சுற்றிலும் காடு, காட்டில் வந்து பார்த்திங்கன்னா குருவி சவுண்டு, குரங்குகள் டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் நிறையா இருந்தது. ஸோ அந்த நீர் ஓடையோடு உக்காந்துட்டு ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஸோ பலாப்பழம் அறுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அறுப்பாங்க. பட் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட எப்படி இருப்போம், ஒன்று கல்லில் கல் இருந்தால் கல்லில் குத்தி எடுப்போம், இல்லைனா கத்தி இருந்துச்சுன்னா கத்தியில் அறுப்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி கத்தியில் அறுத்து அதை வந்து இந்த பக்கம் இது பண்ணி அந்த பக்கம் அது பண்ணி அது ஒரு பால் தெளித்து கை காலெல்லாம் அழுக்காகி அந்த மாதிரி ஒரு சாப்பிட்ற சுகமே வேறு தான். இதை நிறைய பேர் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து போகும்போது. ஸோ நானும் அதே மாதிரி தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடத்த, செம்ம பிளேஸுங்க. ஆனால் சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா மரம் செடி கொடி ஃபுல்லாக, அதுக்கு சென்டரில் ஒரு சின்ன ஒரு ரிவர் மாதிரி இருந்தது. ஸோ தண்ணி வந்து போயிட்டே இருந்தது. ஸோ அந்த இடத்துல உக்காந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பலாப்பழத்தை அறுத்து அதில் ஒரு ஒரு பீஸாக அறுக்க தெரியாமல் அறுத்து, ஏன்னா நம்மளுக்கு அறுக்கவும் வராது, அறுக்க தெரியாமல் அறுத்து அந்த பழத்தில் ஒரு ஒரு சோலையாக எடுத்து அதில் ஒரு பிளான் வேறு. சரி, நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு சொலையிலும் இருக்கிற ஒரு ஒரு பலா கொட்டையெல்லாம் எடுத்து வீசலாம், வீசினா நிறைய பலாப்பழம் மரம்லாம் வரும்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஃபன்னு டாக்கெல்லாம் பேசிட்டு ஒரு ஒரு பலாப்பழ கொட்டையும் தூக்கி வீசி, வா இதெல்லாம் என்றைக்காவது ஒரு மரம் ஆவாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொட்டையும் விசிறி விசிறி அடிச்சுட்டு, அதுலேயும் முக்கியமாக ஒன்று சொல்லணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா அது மரத்துலேயே வந்து பழுத்ததுனாலே என்னவோ, அது எங்கள் கையில் கிடச்சதுனால என்னவோ அவ்வளோ டேஸ்ட்டுங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, வேறு லெவலு. அது ஸ்மெல் பண்ணது எவ்வளோ எவ்வளோக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக அந்த ஸ்மெல் இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பலாப்பழத்தை அறுத்து நாங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு. அப்பா அமிர்தம், தேன், அதெல்லாம் சொல்ல வார்த்தையே கிடையாது. அந்த அளவு டேஸ்ட்டே இருந்தது, டேஸ்ட்டாகவே இருந்தது. அந்த டேஸ்ட்னாலே என்னவோ தெரில, அந்த பழத்தை இன்னும் இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தை உண்டாக்குச்சுன்றது தான் உண்மை. ஓகேங்களா? ஸோ ஒரு பலாப்பழத்தை மூணே பேர் உக்காந்து ச குரங்குங்க மாதிரி ஸோ ஒரே இடத்துல உக்காந்துன்னு ஒரு ஒரு பாதி பாதியாக அறுத்து அதை நாங்கள் எப்படி சாப்பிட்ணும் எப்படி சாப்பிடக்கூடாதோ அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சாப்பிட்ட அனுபவம் தான் இந்த ஒரு செக்மெண்ட்னே சொல்லலாம். வேறு லெவலுங்க. ஆனால் இந்த பலாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய பலாப்பழம் ரகமே அப்படியான்லாம் தெரில. ஆனால் எங்களுக்கு ஒரு நிமிஷம் மரத்தில் ஏறி நாங்களே அதிலே பழுத்து மரத்திலே பழுத்து நாங்களே அறுத்து எடுத்துன்னு வந்து சாப்பிட்டதுனால என்னவோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு எங்களுக்குள்ளேயே ஒரு மன பிராந்தி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, பயங்கர டேஸ்ட்டுங்க. தேனில் தொட்டு சாப்பிடுவாங்க சில பேர் வந்து பலாப்பழத்தை. ஸோ அப்படி தொட்டு சாப்பிடும்போது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு தெரில. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பலா சொலையும் பார்த்திங்கன்னா அப்பா அமிர்தம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு தெரில, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதனால் ஒரே ஒரு சொலை விடாமல் அந்த ஒரு முழு பலாப்பழத்தையும் மூணு பேரும் உக்காந்து அந்த நீர் ஓடையில் அப்பா வச்சு வந்து அப்படியே சம்பவம் செஞ்சோன்னே சொல்லலாம். இது வந்து Puthurnadu தான். எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா Puthurnadu. ஸோ Puthurnadல வந்து எக்கச்சக்கமான வந்து டூ டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறத விட நீங்கள் வந்தீங்கன்னா சுற்றி நல்லா பார்க்கலாம். இது நிறைய டூரிஸ்ட் பிளேஸாக வந்து யாரும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. ஆனால் நீங்கள் வந்துட்டிங்கன்னு வச்சிங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ரோட்வேயாக இருக்கட்டும், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ அந்த மாதிரி இடம் தான். ஸோ நாங்கள் அப்படி போனதுனால தான் இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட், இந்த மாதிரி ஒரு சினாரியோ எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஸோ அந்த இடத்துல ஒரு பலாப்பழம் இருக்கணும்னு விதி இருக்குது. அந்த பலாப்பழம் வந்து அந்த ஓனர் அங்கே இருக்கணும்னு விதி இருக்குது. அவங்க கடை கேட்டு நாங்கள் அந்த பலாப்பழத்தை அறுத்து இந்த இடத்துல வந்து உக்காந்து நீரோடையில் அப்படியே எங்களுடைய சந்தோஷங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள், அப்புறம் கடந்து வந்த பாதைகள் அதையெல்லாம் பேசிட்டு ஒரு ஒரு பலாப்பழத்தையும் ருசிச்சுட்டு அந்த ஒரு கொட்டைகளெல்லாம் எடுத்து வீசிட்டு அப்புறம் அங்கங்கே சில சில சர்க்கிள்கள், சில சில என்ன சொல்கிறது சந்தோஷங்கள், ஷேரிங், இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு கேங்குனாவே அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு ஒரு பலாப்பழம் ஃபுல்லாங்க உக்காந்த இடத்துல ஒரு பலாப்பழத்தை ஃபுல்லாக சாப்பிட்ட அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் எப்போவுமே மறக்க முடியாது. இந்த மாதிரி பலாப்பழன்றது கிடையாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கூட இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து மறக்க முடியாத நினைவுகளை நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நினைவுகளுக்கு வந்து என்றைக்குமே நம்ம கூடவே இருக்கும். அதை வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். சில பேர் வந்து சில காரணத்தினால ஐயோ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போதும் ஒரு ஒரு நினைவுகளை வந்து நம்ம சம்பாதிப்போம். அந்த நினைவுகள் எப்போவுமே நம்ம கூடவே தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நான் என் ட்ராவலில் வந்து நான் இன்னமும் நான் வந்து அதை சேகரிச்சுட்டே இருக்கேன். ஒரு ஒரு ட்ராவலும். ஸோ இப்போ வரையும் நான் பண்ண ட்ராவல் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஃப்யூச்சரில் உக்காந்துட்டு நான் பேசுகிற அளவுக்கு அவ்வளோ நினைவுகள், அவ்வளோ ஃபன் மூமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ட்ராவல் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து மெமரிஸ் க்ரியேட் ஆகும், க்ரியேட் your memories அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. எஸ், எக்ஸாக்ட்லி அது உண்மை தான். மெமரிஸை க்ரியேட் பண்ணால் மட்டுமே வந்து ஃப்யூச்சரில் வந்து உட்காந்து பேசுறதுக்கு ஏதாவது இருக்கும், ரைட்? ஸோ ரைடர்ஸ் கட்லாம் பார்த்திங்கன்னா அது நிறையாவே இருக்கும். அதை சொல்லவே முடியாதுங்க, கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. பா வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு சின்ன ஒரு ரைடு, ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ரைடு போனவங்க கிட்டே கேட்டிங்கன்னா தெரியும், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. இதே வந்து ஆல் இண்டியா ரைடு போனவங்கலாம் சொல்லுங்கள், வாழ்க்கை ஃபுல்லாக பேசுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்காக தான் எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு ரைடு போங்க, ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபன் ரைடு போங்க, ஃப்ரெண்ட்ஸு கூடயோ இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட, இல்லை லவ்வர்ஸ் கூட, எல்லா ஃபேமிலி கூட, யார் கூடனாலையும் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி நாங்கள் எப்போவுமே நான் ரைட் பண்ணுறதா ஒன்று சோலோ ரைடு, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரைடு. ஸோ அப்படி நம்ம ட்ராவல் பண்ண விஷயந்தான் இந்த Puthurnadu. ரொம்ப அழகிய நாடு Puthurnadu அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருவோம். அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ புதூர் நாடை பற்றி நிறைய வீடியோ வரும். ஏன்னா ஆல்மோஸ்ட் அந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபுட்டேஜ் நாங்கள் எடுத்திருப்போம். அவ்வளோ அன்ஃபர்கட்டபிள் மொமெண்ட்ஸ் அவ்வளோ இருக்குது இந்த Puthurnadu ரோட்டில். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா பயங்கரமாக ஃபன் பண்ணலாம், பயங்கரமாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம், பயங்கரமாக ரசிக்கலாம். இயற்கைனா என்னன்னு சொல்லிட்டு அவ்வளோ ரசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடமா இந்த Puthurnadu இருக்குது. நீங்களும் வாங்க, அதிகமாக பலாப்பழம் இருக்கும், சீத்தாப்பழம் இருக்கும். நீங்களும் அதை வந்து சுவைக்கலாம், வாங்கி உங்கள் வீட்டுகளுக்கு வந்து எடுத்துகிட்டும் போகலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களோடு வந்தீங்கன்னா காட்டை வந்து எக்காந்து கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது பண்ணாதீங்க. அதை வந்து நம்ம சேஃப் பண்ணுறது தான் நம்மளுடைய கடமையும் கூட. என் எப்போவுமே என்வாயர்மெண்ட்டை ரசிக்கணுமோ தவிர அதை வந்து நாசம் பண்ணக்கூடாதுன்றதான் என்னுடைய கொள்கையாக இருக்கும். ஸோ அதனால் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணுங்கள், சுற்றி பாருங்கள். ஆனால் சேஃபாக இருங்க. என்வாயர்மெண்ட்டும் சேஃபாக இருக்கணும், நீங்களும் சேஃபாக இருக்கணும். ஸோ நாங்கள் எப்போவுமே போகிற இடம்லாமே எப்போவுமே பார்த்திங்கன்னா குழிப்பணியாரம், சிக்கன், பஜ்ஜி, வடை இப்படி கிடைக்கும். ஹில் ஸ்டேஷன் மேக்ஸிமம் போனால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்பார்ட் ஃப்ரம் லைக் வந்து இப்போ நீங்கள் கேரளா போகிறீங்க, இல்லை ஆந்திரா போகிறீங்க, அங்கேனா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். இதே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா சடனாக கிடைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா பஜ்ஜி, வடை, சமோசா, இந்த மாதிரி விஷயம், குழிப்பணியாரம், இந்த மாதிரி விஷயம்லாம் ஹில் ஸ்டேஷன்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த நீங்கள் என்ஜாய் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் அந்த பலாப்பழத்தை அறுத்து, நாங்களே அறுத்து அதை உரித்து, அறுக்கவும் தெரியாமல் அதை எப்படி எடுக்கவும் தெரியாமல் எங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எங்களுக்கு தகுந்த மாதிரி உரித்து அதை சாப்பிட்டு ஒரு முழு பலாப்பழத்தை மொத்தமாக உக்காந்து ஒரு ஒன் ஹவரில் உக்காந்து அதை உரித்து பிரித்து சாப்பிட்டு ஜீரணம் ஜீரணமே பண்ணிட்டோன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த பழம் நல்லா இல்லை, ஒரு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னா அதை சாப்பிட்ருக்க முடியாது. செம்ம டேஸ்ட்டுங்க, தேன் அமிர்தம் அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனாலேயே வந்து நாங்கள் அதை மனசே இல்லை, எடுத்துன்னு வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கும் மனசு இல்லை, அதை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை. அதனால் உக்காந்து எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவும் ஃபன்னாக பேசிக்கிட்டு ஃபன்னாக ஜாலியாக எங்களுடைய இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம், இதுக்கு முன்னாடி இங்கே வந்தப்போ என்ன பண்ணோம், அதெல்லாம் பேசிட்டு ஜாலியாக இருந்தோம். இது இதே மாதிரி உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேங்லேயும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களே ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷனோ இல்லை ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போயிருந்தீங்கன்னா அங்கே உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி புது நாட்டில் வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த நாடு அழகிய நாடு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பலாப்பழம் அறுத்து ரோடு ஓரத்தில் உக்காந்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அழகிய நாடு புது நாடு. நாங்கள் அந்த ரோடு வேலே இருந்து அந்த ஒரு ரிவர்லேயே வந்து சாப்பிட்டு அங்கேயே எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஸோ எல்லாமே நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்புற நேரம் வந்தாடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஃபேஸ்புக் சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. Thank you so much. One second. Bye bye. See you one. Thank you so much. Bye bye.